ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வசீகர தோற்றத்தை தரும் மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். அனைத்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தேவையான ஒரு விஷயம்னு பார்த்தா அது அழகு, வசீகரம். இது ஒருத்தவங்களோட நிறத்திலேருந்து வரக்கூடியது இல்லைங்க. வசீகர தோற்றங்கிறது அடுத்தவங்களை கவரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு சில பேருக்கு இயற்கையாகவே இருக்கும். ஒரு சில பேரை பார்த்தா மாநிறமாக இருப்பாங்க, ஆனால் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அவங்கக்கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும் போல் நமக்கு தோணும். சில பேர் பார்ப்பதற்கு வெள்ளையாக இருந்தாலுமே அவங்களுடைய முகத்தில் ஒரு கலையே இருக்காது. வாழ்க்கையில் முன்னேறணும், ஒரு பெரிய கௌரவமான வேலையில் இருக்கணும்னா நமக்கு வசீகரம் மிக மிக முக்கியம். நம்ம பெண்களாக இருந்தால் மகாலட்சுமி அம்சத்தோடு இருக்கணும், ஆண்களாக இருந்தால் மன்மதனை போல் வசீகரமாக இருக்கணும். அதற்கு உண்டான எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா மகிழம்பூ பொடி, ஜாதிக்காய் பொடி ரெண்டுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். மகிழம்பூ காஞ்சதாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அது மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜாதிக்காய் பொடியோடு கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் குளிக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து இந்த மகிழம்பூ பொடியை கொஞ்சோண்டு அதோட பன்னீர் சேர்த்து கலந்துக்கோங்க. பன்னீர் ரொம்ப விசேஷமானது. அதை நம்ம போடும்பொழுது நமக்கு இயற்கையாகவே நம்ம உடம்புல ஒரு நறுமணம் வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பன்னீர் இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணீர் ஊற்றி கலந்துக்கோங்க. இதை நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து நீங்கள் குழச்சிக்கோங்க. இப்போ குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லணும். ஓம் சர்வ மோக வசீகரி, ஓம் சர்வ மோக வசீகரி. இந்த மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லணும். சொல்லிக்கிட்டே நீங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை உங்கள் உடம்பு முழுவதும் பூசி ஒரு 5 நிமிடம் அப்படியே வச்சுட்டு நீங்கள் குளிங்க. இது மாதிரி நீங்கள் குளிக்கும் பொழுது உங்களுக்கு இயற்கையாகவே வசீகர தோற்றம் உங்கள் உடம்புல கிடைக்கும். இந்த பொடியை நீங்கள் உடம்புல பூசி குளிக்கும் பொழுது உங்கள் உடம்புல உள்ள துர்நாற்றம் கூட நீங்கும். உங்கள் சருமத்தில் நல்ல ஒரு வாசம் வீசிக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய சருமம் நல்ல பொலிவாகும். களையிழந்து கிடக்கக்கூடிய உங்கள் முகம் நல்ல பொலிவாக மாறுங்க. உங்களுடைய முகத்துக்கு முன்னாடி நின்ன தரித்திரியம் கூட விலகி உங்களுக்கு அப்படி ஒரு வசீகர தோற்றத்தை கொடுக்கும். இதை தொடர்ந்து 11 நாள் இப்படி நீங்கள் குளிச்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் உங்கள் தோற்றத்தில் தெரியும். இதோட நீங்கள் 11 நாளோட நிறுத்திடாதீங்க. எப்பொழுதுமே நீங்கள் இதை தொடர்ந்துமே நீங்கள் செய்யலாம். இதை போட்டு குளித்தா நீங்கள் வெள்ளையாயிடுவீங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் உங்களுடைய உடம்பு பொன் போல் மின்னும். நல்லா அதோட வசீகர தன்மையை பார்க்குறவங்களே உங்ககிட்ட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களோட உடம்பு, உங்களோட ஃபேஸு நல்ல ஒரு பொலிவோட அழகாக வசீகரமாக நீங்கள் இருப்பீங்க.
இந்த பரிகாரத்தை நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தணும். ஆண்களும் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யலாம். நீங்கள் 4 பேர் மத்தியில் நல்லா மதிக்கத்தக்கவங்களாக மாறுவீங்க. உங்களோட பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் நான் சொல்கிறத விட நீங்கள் செய்யும் பொழுது, நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக கூட தெரியலாம், சிரிப்பீங்க. ஆனால் இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது 11 நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறத நீங்கள் உணர்வீங்க. தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் இதை செய்யலாம். இதனால் உங்கள் உடம்புக்கு எந்தவித கெடுதலும் வரப்போகிறதில்ல. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக உங்களோட வசீகரம் அதிகரிக்கும், உங்களோட தோற்றம் பொலிவாக இருக்கும், உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க மதிப்பு கொடுப்பாங்க, மற்றவங்க மத்தியில் நீங்கள் மதிக்கத்தக்க ஒரு ஆளாக இருப்பீங்க. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.